இங்கே உள்ள சூப்பர்வைசர் எல்லாத்தையுமே நான் பேசிட்டேன், பல தடவை சொல்லிட்டேன். இந்த மாதிரி காண அடக்கி இதனால எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, உள்ள வந்து நோய் தொற்று கிருமி ஏற்படும்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
அடிங்க அடிங்க.
கழிவு நீர் கலந்து கிணத்துக்குள்ள வந்துட்டு இருக்கு. தண்ணி வந்து க்ளீன் பண்ணவே முடியல. நாங்களும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கார்பரேஷன் இதை பற்றி முறையாக நாங்கள் சொன்னோம். கமிஷனர்டையும் நாங்கள் வந்து தெரியப்படுத்தினோம். கமிஷனர் வந்து ஆக்ஷன் எடுக்குன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்தவங்க ஒரு சுவிட்ச் போலீஸ்ன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. வந்துட்டு நாங்கள் வீட்டை சீல் வச்சுட்டு போயிடுவோம்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்க. வீட்டில் ஆள் இல்லாத எல்லாரையும் மிரட்டியிருக்காங்க. நான் வந்து சுகாதாரத்துறைக்கு தெரியப்படுத்துறது என்ன அப்படின்னா, எங்கள் கிணத்துல வந்து கழிவுநீர் வர்றதுனால தொற்று நோய் பரவும் அபாயம் நிறைய ஏற்பட்டிருக்கு. அதனால அதை வந்து அரசு சரி பண்ணி கொடுக்கணும். இது வந்து என்னோட வேண்டுகோளாக நான் வைக்கேன். இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே தண்ணி கழிவுநீர் வந்து கெட்டி தண்ணி போகவே இல்லை. எல்லா பக்கமுமே கழிவுநீர் தண்ணி தேங்கி தான் கிடக்கு. அண்ணா நகர் பகுதியில் எங்கேயுமே தண்ணி போகலை. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
வந்து ஏதாவது கிளீனிங் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது மாநகராட்சியில் இருக்கோ இல்லை கவுன்சிலர்ல ஏதாவது பண்ணுறாங்களா?
இல்லை, மாநகராட்சியிலேருந்து இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. நான் பல தடவை முறையிட்டேன். இங்குள்ள சூப்பர்வைசர் எல்லாத்தையுமே நான் பேசிட்டேன், பல தடவை சொல்லிட்டேன். இந்த மாதிரி காண அடக்கி இதனால எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, உள்ள வந்து நோய் தொற்று கிருமி ஏற்படும் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். வர்றவங்க வந்து நாங்கள் பார்க்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணலை. அதே மாதிரி அப்படி கண்டினியூவாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. காண அடைச்சது அடைச்ச மாதிரியே தான் இருக்கு. சும்மா மேலாப்புல உள்ள அந்த நெகிழி குப்பை, கேரி பேக் இதை மட்டும் எடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க, அவ்வளோதான். வேற ஒண்ணுமே பண்ண மாட்டேங்காங்க மாநகராட்சியிலேருந்து. இந்த கமிஷனர் வந்து கரெக்டாக பண்றாரு அப்படிங்கிறதுனால தான் நம்ம கமிஷனருக்கு தெரியப்படுத்தணும். இப்போ அதை தெரியப்படுத்தினதுக்கப்புறம் வீட்டை சீல் வச்சுட்டு வீட்டை நாங்கள் சீல் வச்சிருவோம்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க.